உலகத்தில் 4000க்கும் அதிகமான பாம்பு வகைகள் உள்ளது. எளிமையாகவும் வேகமாகவும் மரத்தில் ஏறக்கூடிய பாம்புதான் இந்த அனகோண்டா. இதன் அறிவியல் பெயர் யுனடெக்ஸ் முரினஸ். இதற்கு லத்தீன் மொழியில் சிறப்பாக நீந்துபவர் என்று பொருள். யுனடெக்ஸ் முரினஸ் என்பது பச்சை அனகோண்டாவை குறிப்பதாகும். இந்த வகை பாம்புகள் முட்டை போடாது குட்டிகளை ஈனக்கூடியது. ஒரே நேரத்தில் 30 முதல் 80 குட்டிகள் வரை போடக்கூடியது. திரைப்படங்களில் வருவது போல மனிதர்களை எல்லாம் விழுங்காது, ஆனால் தாக்கக்கூடியது. இதன் ஆயுள் காலம் 10 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. உலகின் மிகப்பெரிய பாம்பாக இருந்தாலும் நச்சுத்தன்மை இல்லாதது. மீன்கள், ஆடுகள், அரிதாக குதிரைகளையும் உண்ணக்கூடியது. இவை செல்ல பிராணிகளாகவும் வளர்க்கப்படுகிறது. 30 அடி நீளமும் 220 கிலோ எடையும் இருக்கக்கூடியது. ஆண் பாம்பை விட பெண் பாம்பு 5 மடங்கு பெரிதாகவும் இருக்கும். பாக்குறதுக்கு காப்பு மாதிரி இருக்கிற இந்த பாம்பு தான் maxican king snake. இது பாலைவன பாம்பு, கருப்பு பாலைவன பாம்பு என்று அழைக்கக்கூடியது. இது நீளமாகவும் கருப்பு கலர்ல இருக்கக்கூடியது. இந்த தோற்றமே இதற்கு ஒரு தனி சிறப்பாகவும் உள்ளது. இது அமெரிக்காவில் செல்ல பிராணிகளாகவும் வளர்க்கப்படுகிறது. இது பெரும்பாலும் தரையில் நகரும் பாம்பாக இருந்தாலும் மரத்திலும் ஏறக்கூடியது. இந்த வகை பாம்புகள் மற்ற பாம்புகளை பிடித்து உண்ணக்கூடியது. இதோட ஆயுள் காலம் பார்த்தா 15 முதல் 20 வருடங்கள் வாழக்கூடியது. இது தன்னைத்தானே முழுங்கி கொண்டு இறக்கவும் கூடியது. அது ஏன் அப்படி இறக்குதுன்னா, இந்த வகை பாம்புகள் மற்ற பாம்புகளை உண்ணக்கூடியது. பசியினாலும் சில சமயங்களில் கோடை காலங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும் போது இது வெப்பத்தை உணரும் போதும் நம்ம சாக போறோம்னே தெரியாம தன்னோட வால்ல ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தன்னை தானே முழுங்கும். ஒரு ஸ்டேஜ்ல வெளியே எடுக்க முடியாம மூச்சு திணறி இறந்தும் போயிரும். பாக்குறதுக்கு ரொம்ப சாதுவா இருக்கிற இந்த பாம்பு தாங்க வெள்ளை பந்து மலைப்பாம்பு. இதை ஆங்கிலத்தில் white Ball python அழைக்கிறாங்க. இது பால் பைத்தான், ராயல் பைத்தான் என்றும் அழைக்கக்கூடியது. இந்த வகை பாம்புகள் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. அமைதியாக இருக்கக்கூடிய இந்த மலைப்பாம்பு ஆபத்தை உணரும் போது ஒரு பந்து போல சுருண்டு கொள்ளும். சில பேர் வீட்டில் செல்ல பிராணிகளாக பாம்புகளை வளர்ப்பார்கள். அந்த வகையில் இந்த வகை பாம்புகளே முதலிடம். 7 முதல் 14 நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிடும். எலிகள் மற்றும் சிறிய பறவைகளை உண்ணக்கூடிய இந்த வகை பாம்புகள் 3 முதல் 5 அடி வரை வளரும். முறையா பராமரிச்சு வந்தா 20 முதல் 30 ஆண்டுகள் வரை வாழும். ரொம்ப சாதுவா குணம் கொண்ட இந்த வகை பாம்புகள் இரவு நேரங்களில் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். சிவப்பு மணல் மலைப்பாம்பு, இந்திய மலைப்பாம்பு, ரெட்டிகுலேட் மலைப்பாம்பு என சுமார் 10க்கும் மேற்பட்ட இனங்கள் மற்றும் துணை இனங்களாகவும் உள்ளது. இந்த வகை பாம்புகள் அதிக நிறங்களில் இருப்பதால் விற்பனையில் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த பாம்பு தான் rattlesnake. இந்த பாம்பு வால் ஆட்டும் போது ஒரு விதமான சத்தத்தை எழுப்பும். இந்த சத்தத்தை எழுப்பி வாலாட்டினா போதும், உடனே அந்த இடத்த நம்ம காலி பண்ணணும். ஏன்னா இந்த சத்தமானது அந்த பாம்பு கோவமா நம்மளை எச்சரிக்குதுன்னு அர்த்தமா. இந்த சத்தமானது பாம்பின் ஒரு ஜாயிண்டும் மற்றொரு ஜாயிண்டும் இடிக்கும் போது உருவாகக்கூடியதாம். இந்த பாம்பு அதிக விஷம் கொண்ட பாம்பு. தன்னோட இரைய வேகமா தாக்கி கொல்லவும் கூடியதாம். இந்த பாம்பானது மொத்த விஷத்தையும் நம்ம உடல்ல செலுத்திட்டா 30 நிமிஷத்துல நம்ம இறந்தும் போயிருவோமா. நம்ம இறந்துட்டோமான்னு செக் பண்ணியும் பார்க்கவும் கூடியதான். இது தன்னோட வாலை ஒரு செகண்ட்ல 100 தடவைக்கு மேல ஆட்டுமா. இந்த பாம்பின் வாலை வச்சே இதோட வயசையும் சொல்ல முடியுமா.
black mamba snake சொல்லப்படுற இந்த கருப்பு மாம்பா பாம்பு உலகிலேயே அதிக விஷமுள்ள பாம்பின் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடியது. இந்த வகை பாம்புகள் வாயை திறந்தாலே வாய்க்குள்ள அப்படி ஒரு கருப்பு, அதனாலதான் இப்பெயர் பெற்றது. பொதுவாக பாறை இடுக்குகள், குகைகள், மரப்பிளவுகள், மர விரிசல்களிலும் வாழக்கூடிய இந்த வகை பாம்புகள் 6 அடி முதல் 15 அடி வரை வளரக்கூடியது. மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்திலும் செல்லும். இவைகள் 40 மீட்டர் தூரத்தில் யாரும் இதோட எல்லைக்குள் வந்தாலே தனது வாயை திறந்து எச்சரிக்கையும் செய்யும். தனது உடலை 4 அடி உயரத்திற்கு உயர்த்தி கொண்டே ஓடும். உயரமாக எழுப்பி கொத்துவதால் பெரும்பாலும் இதன் கடி உடலின் மேற்பரப்பில்தான் விழும். கடித்த ஒருவர் 7 முதல் 15 மணி நேரத்தில் மரணம் அடைவர். கடித்த பிறகு விலகி அந்த உயிர் மரணம் அடையும் வரை பொறுமையாகவும் காத்திருக்கும். இந்த பாம்பு மனிதர்களை தாக்கும் போது இந்த மாதிரி திரும்பி உட்கார்ந்தால் ஏதும் செய்யாதாம். இந்த வகை பாம்புகள் முட்டையிட்டு குட்டி போடும். ஒரு வேளையில் 5 முதல் 20 முட்டைகள் இடும். ஆனால் அடை காப்பதில்லை, தானாக பொரிந்து வெளியே வரக்கூடியது.